சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா? கடந்த ஆறு தேர்தலா, கிட்டத்தட்ட ஆறு தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பிறகாக நடந்த உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பின்பு பின்பு நடந்த சட்டமன்ற தேர்தல், அதற்கு பிறகாக நடந்த உள்ளாட்சி தேர்தல், அதற்கு பின்பாக நடந்த இடைத்தேர்தல் என்று அனைத்து தேர்தல்களிலுமே நாம் தமிழர் கட்சி ஒரு சின்னத்துல போட்டிட்டுச்சு. என்ன சின்னம்னா விவசாயி சின்னம். அதுக்கு நாங்க தான் பேர் வச்சோம் விவசாயின்னு. அதுக்கு வேற பேரு ஏதோ கண்ணா கிஷான் சொல்றதுதான் அதோட பேரு. வடநாட்டுல தேர்தல் ஆணையம் கொடுத்தது கண்ணா கிஷான்றதுதான் பேரு. தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் தான் தெருவெங்கும் விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு தெரு தெருவா கொண்டு போய் இந்த சின்னத்தை சேர்த்தது நாம் தமிழர் கட்சி. சரி, நாம் தமிழர் கட்சி இப்படி வெகு விரைவா வேகமா வளர்ந்து கொண்டிருக்கிறது, இதை எப்படா கட்டுப்படுத்துறதுன்னு பார்த்தா வழக்கு போடுவோம்னு பாக்குறாங்க. வழக்குக்கெல்லாம் பயப்பட மாட்டாங்க. ஒடுக்குமுறை செய்யறாங்க, அதுக்கும் பயப்பட மாட்டாங்க. சரி, எல்லாரும் கூடி பேசி தமிழ்நாட்டில் உள்ள உளவுத்துறை, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் உட்கார்ந்து பேசி சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா அப்படின்னு பார்த்தா சீமானுக்கு தாங்க ஓட்டுன்றாங்க. சின்னத்துக்கு ஓட்டு போடுறானா சீமானுக்கு ஓட்டு போடுறானா அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டா சின்னத்துக்கு போடலைங்க, சீமான் பேசுற பேச்சுக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் செய்கிற வேலைகளுக்கும் தான் ஓட்டுன்றாங்க. இங்க உள்ளவன் அமைதியா இருந்துட்டான். வடநாட்டுக்காரன் எப்பவுமே மூளை இல்லாதவன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வடக்கு உள்ளவனுக்கு எவனுக்குமே மூளை இருக்காது, பான் பராக் போட்டு மூளை மழுகி போனவங்க. அவங்க ஒரு ரிப்போர்ட் எடுக்கிறாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, சின்னத்தை முடக்கிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி ஓட்டு குறைஞ்சிரும், பாரதிய ஜனதா கட்சி இன்னும் கொஞ்சம் ஓட்டு வாங்கிரும் கூடுதலா, சில இடங்கள்ல நம்ம வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம ஓட்டுகளை எல்லாம் பறிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா இளைஞர்கள் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி தான் போறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறாங்க, அதனால சின்னத்தை முடக்கிடுவோம் அப்படின்னு மூளை இல்லாதவங்க எல்லாம் கூடி பேசி இந்த சின்னத்தை எப்படியே நான் வாங்குறதுன்னு பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த சின்னம் போச்சு எப்படி போச்சுன்றத கதையை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்ப திட்டமிடுறாங்க எப்படி அந்த சின்னத்தை பறிக்கிறது. அப்ப பாரதிய ஜனதா கட்சி பல துணை அமைப்புகளை பெத்து போட்டிருக்கு. தனக்கு த அதாவது கள்ள பொண்டாட்டி கட்டின மாதிரி பல கள்ள கட்சி வச்சிருக்கு இந்தியாவுல. அப்படி கள்ள கட்சியில ஒரு பத்து கட்சி கிட்ட காசை கொடுத்து நீங்க எல்லாருமே விவசாய சின்னத்தை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி பத்து கட்சி சண்டை போடுறான். என்னத்தை கேட்டு? விவசாய சின்னத்தை. அவனுக்கு எவனுக்குமே தமிழ்நாட்டுல கட்சி இல்ல. சரி, தமிழ்நாட்டுல உள்ள ஏதாவது ஒரு கட்சி, இந்த ஒரு சாதி கட்சி கேட்டுச்சு, ஒரு மத அமைப்பு கேட்டுச்சு, இல்ல ஊர்ல உள்ள ஒரு சங்கம் கேட்டுச்சுன்னா கூட பரவாயில்ல. சரி, நம்ம நாட்டுக்கார ஏதோ விவசாய சின்னத்தை சரி சீமான்ட்ட இருந்து புடிங்கி நம்ம ஏதாவது வென்று வந்துடலாம்னு நினைச்சு வாங்குறான்னு சொல்லி பார்க்கலாம். பத்து கட்சி கேட்டுட்டு இருக்காங்க. எப்படின்னா டெண்டர் விடுவாங்கல்ல, அது மாதிரி ஏலம் விட்டுருக்காங்க. ஆன்லைன் டெண்டர் அப்படின்னு அறிவிச்சு சரியா வந்து டிசம்பர் மாசம், போன ஆண்டு டிசம்பர் மாசம் சென்னை பெருவெள்ளத்துல மாட்டி கிடக்கேன், இந்த பக்கம் தூத்துக்குடி இதெல்லாம் வெள்ள பாதிப்புல இருக்குது. அந்த காலகட்டத்துல இந்த பத்து கட்சியுமே தேர்தல் ஆணையத்துல சின்னம் கேட்க சொல்லி இது பண்றாங்க. சின்னம் கேக்குது பத்து கட்சியும். அந்த கேட்ட பத்து கட்சியில ஒரு கட்சிக்கு சின்னத்தை கொடுத்துருது. அவங்க டிசம்பர் பதினேழாம் தேதி கேட்கிறாங்க, கேட்ட ஏழாவது நிமிடம் சின்னம் ஒதுக்கப்படுது. அப்படின்னா இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம், அரசியல் என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, மூளை இல்லாதவங்க கூடி ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல, அந்த முடிவை எடுத்துட்டாங்க. சரி, இப்ப நமக்கு தெரியல, நம்ம ஊர் ஊரா அந்த மக்கள் எங்கேயாவது வெள்ளத்துல பாதிக்கப்பட்டாலும் சரி, போராட்டம் நடத்தினாலும் சரி, எங்கேயாவது சிக்கல்ல மாட்டிக்கிட்டாலும் சரி, சிப்காட் பிரச்சனையா சீமானுவா, பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறானா சீமான்வா, ஸ்டெர்லைட் பிரச்சனையா சீமான்வா, இப்படி நாட்டில் எங்கெங்கெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அங்கெல்லாம் சீமானை அழைக்க அழை அழைப்பதுதான் மக்களுடைய வாடிக்கை. அப்படி நாங்க அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா பிச்சை எடுத்து அந்தந்த தொகுதி செயலாளர்கிட்ட சொல்லி, அப்பா ஏதாவது கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்கப்பா, நம்ம தூத்துக்குடி கொடுக்கணும், சென்னை கொடுக்கணும், இப்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம பிச்சை எடுத்து மக்கள்கிட்ட வாங்கி மக்கள்கிட்ட கொடுப்போம்னு நாங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல இந்த வேலையை செஞ்சுட்டாங்க இவங்க. சரிடா அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது, ஒரு சதவீதத்திற்கு மேலாக வாக்கு வாக்கு வாங்கியிருக்கிற ஒரு அரசியல் கட்சி ஒரு சின்னத்தில் போட்டியிட்டால் அந்த சின்னத்தை அவர்களுக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதாவது தேர்தல் ஆணையத்திற்கு வகுத்து வைத்திருக்கிற அரசியல் சட்டம். சரி, நாம் அதே போல இன்னொன்னு என்ன சொல்லுதுன்னா, மூன்று ஆண்டுகள் வருமான வரி தாக்கல் செய்திருக்கணும் ஒரு அரசியல் கட்சி பதிவு செஞ்சு வரவு செலவு கணக்குகளை இன்கம் டாக்ஸ்ல பதிவு செய்திருக்கணும். நம்ம கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகளா கட்சி நடத்துறோம், கிட்டத்தட்ட ஏழு முறை தேர்தலை சந்திச்சிருக்கிறோம். சந்திச்ச தேர்தல்கள்ல அனைத்து கணக்குகளையும் வருமான வரித்துறைக்கு ஒப்படைச்சிருக்கிறோம். அதன் அடிப்படையில நம்ம சாதாரணமா இருக்கிறோம். தமிழ்நாட்டுல கமலஹாசன் ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு, அவருக்கு ஒரு டார்ச் லைட்னு ஒரு சின்னம் இருக்குது, அதை எவனும் கேட்கல, வடநாட்டுலையும் கேட்கல, இந்த நாட்டிலையும் கேட்கல. அதே போல டிடிவி தினகரன் வந்து ஒரு கட்சி வச்சிருக்கிறார், அவர் ஒரு சின்னத்துல போட்டிட்டார், குக்கர்னு ஒரு சின்னம், அந்த சின்னத்தை எவனும் கேட்கல. அதே போல எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து பானை சின்னம் வச்சிருக்கிறாரு, அந்த சின்னத்தை எவனும் கேட்டு விண்ணப்பிக்கல, ஒரு பத்து கட்சி சண்டை போடல. அதே போல எங்க ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மாம்பழ சின்னம் வச்சிருக்கிறாரு, அந்த சின்னத்தை கேட்டு எவனும் சண்டை போடல. எங்க ஐயா வைகோ பம்பரம் சின்னம் வச்சிருக்காரு, பம்பரம் சின்னத்தை கேட்டு எவனும் சண்டை போடல. ஒரே ஒரு சின்னத்தை மட்டும்தான் இந்த நாட்டில் கேட்டு சண்டையிட்டு இருக்கிறார் என்றால் அது நாங்கள் வைத்திருந்த விவசாய சின்னம் தான். இதுல இருந்து புரிஞ்சுக்கங்க, நாங்க வெல்றதுக்கான வெற்றி கோட்டை தொட்டு கொண்டிருக்கிறோம் என்று என் மக்கள் நினைச்சுக்கிறோம். அதனால என் மக்கள் கட்டாயம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தணும். இந்த ஒரே காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சிக்கு தான் நீங்க வாக்கு செலுத்தணும். அதற்காக தான் இந்த கூட்டம் இங்க போட்டு உங்களை வாக்கு செலுத்த வைக்கணும்ன்றதுக்காக தான் இந்த கூட்டத்தை போட்டு பேசுறோம். என்ன சின்னம் கொடுத்தாலும் சரி, என் மக்கள் பேரன்பு கொண்டு நேசித்து என் தம்பி இசைமதிவாணனுக்கு வாக்கு செலுத்தணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சரி, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தானே பேசுறீங்க, சீமானை முதலமைச்சர் ஆக்கணும்னு பேசுறீங்க. நீங்க நாடாளுமன்றத்துல போய் என்ன வேலை செய்ய போறீங்க, நாடாளுமன்றத்திற்கு ஏன் போகணும் நீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க போட்டியிட்டோம். நாற்பது தொகுதியில புதுச்சேரி உட்பட இருபது பெண்கள் இருபது ஆண்கள் என்று சரிபாதி ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற அடிப்படையில இருபது பெண்களுக்கும் இருபது ஆண்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து நாங்கள் போன முறை பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தோம். இந்தியா விடுதலை அடையும் போது ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அன்றைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வெறும் முப்பது கோடி தான் மக்கள். இன்னைக்கு நூத்தி முப்பது கோடி மக்கள். அதே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்று வரை நாடாளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் இருப்பதை மாற்றி மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற வேட்பாளர் வேண்டும் என்கின்ற முன்முனைவை வைக்குது. நாங்க வென்று வந்தால் இதையெல்லாம் பாராளுமன்றத்தில் பேசி சட்டமாக கொண்டு வருவோம். அதே போல பெண்கள் போட்டியிடுவதற்கான தனி தொகுதி ஒதுக்க வேண்டும். இப்ப பெண்கள், இப்ப நாங்க இருபது பெண்களை நிறுத்துறோம். அந்த இருபது பெண்களை நிறுத்துற இடத்துல பெண்களை அவர்கள் நிறுத்த போவதில்லை. அண்ணா திமுகவோ திமுகவோ பாஜகவோ பெண் வேட்பாளர்களை பெருசா நிறுத்த போறதில்லை. அப்படி நிறுத்தாமல் இருக்கிறதுக்கு பெண்களுக்கான முன்னுரிமை கிடைக்காது. சட்டத்துல இருக்குது என்னன்னா, பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்குது. உள்ளாட்சி தேர்தலாக இருந்தால் ஐம்பது சதவீதம் பெண்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை உள்ளாட்சி உள்ளாட்சி தேர்தலில் வழங்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அதே போல சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் பெண்கள் போட்டியிடுவதற்காக இதுல பெண்கள் மட்டும்தான் போட்டியிட முடியும் அப்படின்னு சில தொகுதிகளை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற சட்ட முன்வரைவை கொண்டு வரணும். அதே போல நீங்க முல்லை பெரியாற்று பிரச்சனையா மத்திய அரசு போ, இல்ல உச்ச நீதிமன்றம் போ. காவிரி நதிநீர் உரிமையா ஒண்ணு மத்திய அரசு கிட்ட போ, இல்லாட்டினா உச்ச நீதிமன்றம் போ. இப்படி இந்த நாட்டினுடைய எந்த சிக்கலாக இருந்தாலும் பாராளுமன்றத்திலே இருக்கிற பிரதமர்கிட்ட போய் தான் கேட்க வேண்டியதா இருக்குது. அப்ப நாம் தமிழர் கட்சி ஒரு முன்முடிவு எடுக்குது. என்ன சொல்லுதுன்னா, பிரதமர்கள் இந்தியா விடுதலை அடைந்ததற்கு பிறகு தென்னிந்தியாவிலிருந்து ரெண்டே பிரதமர்கள் தான் போயிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து நரசிம்மராவ், இன்னொருத்தர் தேவகவுடா. நரசிம்மராவ் ஆந்திராவை சேர்ந்தவர், தேவகவுடா கர்நாடகாவை சேர்ந்தவர். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, இந்தியாவை அந்தந்த மாநிலங்களை அந்தந்த தேசிய கட்சிகள், அதாவது தமிழ்நாட்டையா நாம் தமிழர் கட்சி ஆளுவோம், கேரளாவையா அங்க ஒரு மலையாளி ஆண்டுக்க, கர்நாடகாவா அங்க கன்னடர்கள் ஆண்டுக்க, தெலுங்கானாவா அங்க தெலுங்கர்கள் ஆண்டுக்க, ஆந்திராவா தெலுங்கர்கள் ஆண்டுக்க, பீகார்லயா பீகாரிகள் ஆண்டுக்க, மகாராஷ்டிராவா மராட்டியர்கள் ஆண்டுக்க, அப்படி அந்தந்த மண்ணின் மகன்கள் அந்தந்த மாநிலங்களை ஆண்டு கொள்ளுங்கள். ஆனால் இந்தியாவை நாங்கள் எல்லாரும் பேசி கூடி ஆள்றோம். அப்ப அதுக்கு என்ன வழி அப்படின்னா, ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் பிரதம வேட்பாளர் சுழற்சி முறையிலே வர வேண்டும். இந்த தடவை கர்நாடகாவில் கொடுத்துட்டீங்களா, அடுத்த தடவை ஆந்திராவுக்கு வாய்ப்பு கொடுங்க, ஆந்திராவுக்கும் கொடுத்தாச்சா அடுத்து கேரளாவுக்கு கொடுங்க, இதையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நாங்க ஒரு தடவை காத்திருக்கிறோம். அப்படி சுழற்சி முறையிலே பிரதம அமைச்சர் வர வேண்டும் என்கின்ற முன்முடிவை எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்க முன்மொழிகிறோம். இதையெல்லாம் எப்ப வெல்ல முடியும் அப்படின்னா, எங்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது பேர் பாராளுமன்றத்திற்கு போனால்தான் இதுவெல்லாம் சாத்தியமாகும். வெறுமனே இங்க இருக்கிற எம்பி வந்து ஓட்டுக்கு ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ கொடுத்து வாக்குகளை வென்று, இப்ப குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து தென்காசி தொகுதியில இருக்கிறாங்க. இந்த பதினஞ்சு லட்சம் வாக்காளர்களுக்கும் குறைஞ்சபட்சம் அவர் ஐநூறு ரூபான்னு கொடுத்தா கூட என்ன ஆச்சுன்னு பாத்துங்க கணக்கு. ஐநூறு ரூபான்னு கொடுத்தா எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வேணும். எழுபத்தஞ்சு கோடிய இந்த பாராளுமன்ற உறுப்பினர் வென்று போய் எங்க போய் சம்பாதிப்பாரு? எழுபத்தஞ்சு கோடியை செலவழிச்சு ஒருத்தர் பாராளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்று நினைக்கிறார் என்றால் அவர் மக்களுக்கு சேவை செய்வாரா, இல்லை இந்த ஏரியால இருக்கிறது எல்லாத்தையும் களவாண்டுவாரா? அதை என் மக்கள் புரிந்து கொள்ளணும். அப்ப ஐநூறு ரூபா கொடுக்குறானேன்றதுக்காக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்க எம்பியையும் பார்க்க முடியாது, எம்பியோட எந்த நிதியை எதுக்கு செலவு பண்றான்னு கேட்க முடியாது, எம்பியை நீங்க எதுக்குமே பார்க்க முடியாது, எந்த கோரிக்கையும் வைக்க முடியாது, பாராளுமன்றத்தில் எங்களுக்காக பேசுங்கள் என்று எதையும் பேச வைக்க முடியாது. அப்ப உங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினரையோ பாராளுமன்ற உறுப்பினரையோ உள்ளாட்சி பிரதிநிதிகளோ உங்களுக்கு வேண்டியவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தால்தான் உங்களுக்கான பிரச்சனைகள், வாழ்நாள் பிரச்சனைகள் தீர்க்கப்படுமே தவிர, யார் பணம் கொடுக்கிறாரோ அவருக்கு வாக்கு செலுத்தினீங்கன்னா அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நீங்க கேட்கணும்.